மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ்களை ரத்து செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. மாணவிகளிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கையுடன் தண்டனை வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். இது குறித்தான விவரங்கள்.
பள்ளி மாணவர்களிடம் ஒழுக்கக்கேடாக நடக்கும் ஆசிரியர்களின் சான்றிதழ்களை ரத்து செய்ய உத்தரவிடப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. பள்ளி மாணவர்களிடம் ஒழுக்கக்கேடான முறையில் தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதுடன் தண்டனை வழங்குதல், கட்டாய பணி ஓய்வு, பணி நீக்கம், பணி அரவு மற்றும் அவர்களின் கல்விச் சான்றுகளை ரத்து செய்ய பரிந்துரைத்தல் போன்றவற்றை மேற்கொள்ள வேண்டும் என தனியார் பள்ளி இயக்குநர் பழனிசாமி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது குறித்து அனைத்து தனியார் பள்ளிகளுடைய தாளாளர்கள் மற்றும் பள்ளிகளுடைய முதல்வர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கையில் போக்சோ சட்டம் மற்றும் எஸ்எஸ்சி அமைப்பு மற்றும் பள்ளிகள் கல்விசார் இணை நிகழ்வுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டது. அதில் பள்ளி மாணவர்களிடம் ஒழுக்கக்கேடான முறையில் தவறான நடவடிக்கையில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது, கட்டாய பணி ஓய்வு, பணி நீக்கம் செய்வது மற்றும் அவர்களுடைய கல்விச் சான்றிதழை ரத்து செய்ய பரிந்துரைத்தல் போன்றவை தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பள்ளியில் பயிலும் மாணவர்கள் பாதுகாப்பு மற்றும் பாலியல் வன்முறையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுதல் தொடர்பான வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஆசிரியர்கள் எவ்வாறு மாணவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும், இது போன்ற நடவடிக்கைகளில் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்ட ஆசிரியர்களுடைய கல்விச் சான்றிதழ் ரத்து செய்ய பரிந்துரை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அறிவுறுத்தலும் தற்போது அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் தனியார் பள்ளி இயக்குநர் வழங்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார்.